நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்டிங் எல்லோரும் அப்ரோச் பண்ணியிருப்பீங்க. எக்ஸாம் ஃபஸ்ட்டாக நிறைய டிஸ்ட்ரிக்கு எக்ஸாம் ப்ராசஸ் நடக்குதுங்க. 1 or 2 district already முடிஞ்சுதுங்க. இப்போ நடக்கக்கூடிய டிஸ்ட்ரிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமேங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, விஏஓ அசிஸ்டண்ட்டுக்கு வந்து அவங்களோட ஃபீல்டு லெவலில் என்னென்ன கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து general awareness question, general question 1 or 2 வருங்க. இந்த வீடியோவில் ஒரு 25 to 30 question பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ஒரு 35 to 50 question பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு வந்து விஏஓ அசிஸ்டன்ட் போஸ்டிங்கில் உங்களுக்கு ரோல் சம்மந்தப்பட்ட என்னென்ன கொஷின் இருக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். மறக்காமல் இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கிராம உதவியாளர் எந்த துறையின் கீழ் பணிபுரிவார்னு சொல்லி கேட்டிங்கன்னா வருவாய்த்துறை. ஓகேங்களா? விஏஓ அசிஸ்டன்ட், விஏஓ எல்லாருமே வந்து எந்த வருவாய்த்துறையின் கீழேனா Revenue department, அதாவது தமிழில் வருவாய்த்துறை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கிராமத்தில் மக்களிடமிருந்து வருமான சான்றிதழை விண்ணப்பித்ததை முதலில் பெறுபவர் யாருங்க? Village assistant. முன்னையெல்லாம் அப்படித்தான் இருந்துச்சுங்க. இப்போ தான் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணால் டேரெக்டாக விஏஓக்கு போகும். ஃபஸ்ட்டு விஏஓ அசிஸ்டன்ட் கொடுத்து அடுத்ததாக விஏஓக்கு போகிற மாதிரி ஃபார்மேட்டில் முன்ன இருந்துச்சு. ஓகேங்களா? கிராம உதவியாளர் முக்கியமாக பராமரிக்கும் பதிவேடு எதுங்க? ஏ ரிஜிஸ்டர்னு சொல்லி இருக்கு. ஓகேங்களா? அதை தான் அவங்க பராமரிப்பாங்க. அதில் எல்லா நம்பர் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி எல்லாமே நீட்டாக ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை ஏ ரிஜிஸ்டருங்கிறது. ஓகேங்களா? நில அளவை மற்றும் பகுதி சரிபார்ப்பது யாருடைய பணின்னு சொல்லி கேட்டாங்கன்னா வில்லேஜ் அசிஸ்டன்ட். ஓகேங்களா? சர்வே நம்பரு அந்த ஏ ரிஜிஸ்டரில் தான் சர்வே நம்பரு இதெல்லாமே அடங்கியிருக்கு. ஓகேங்களா? அந்த ரிஜிஸ்டர் எல்லாம் பராமரிக்கிறது யாருடைய பணினா வில்லேஜ் அசிஸ்டண்ட், அவர் தான் பார்த்துப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கிராமத்தில் குடிநீர் பிரச்சனை, சாலை போன்ற பிரச்சனைகளை பொதுவாக முதலில் யாரிடம் தெரிவிப்பார்கள்னா மேக்ஸிமம் அந்த ஊரோட வில்லேஜ் அசிஸ்டன்ட் இருந்துச்சுன்னா அவர் மூலிமா அங்கே ப்ரொமோட் பண்ண முடியுமான்னு சொல்லி பார்ப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அது வந்து நம்பர், அவங்க ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு நம்பர் இருப்பாங்க, கவுன்சிலர் அவர்கிட்ட சொல்லி அப்படி அப்ரோச் பண்ணுவீங்க. ஆனால் இந்த ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் யார்கிட்ட டேரெக்டாக சொல்லுவீங்கன்னா வில்லேஜ் அசிஸ்டன்ட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சிட்டா அடங்கல் பதிவேடுகளை எடுக்கும்போது வில்லேஜ் அசிஸ்டன்ட் யாருக்கு உதவுவார்னா விஏஓக்கு உதவுவார். ஓகேங்களா? கிராமத்தில் இயற்கை சீற்றம், வறட்சி, வெள்ளம் இந்த போன்ற தரவுகளை முதலில் சேகரிப்பவர் யாருங்க? வில்லேஜ் அசிஸ்டன்ட் சேகரித்து விஏஓ கொடுப்பாரு. விஏஓ வந்து நெக்ஸ்ட் ஆர்ஐக்கு அடுத்தது தாசில்தாருக்கு போகும். ஓகேங்களா? இந்த ஃபார்மேட்டில் தான் போகுங்க. நெக்ஸ்ட்டு கிராம உதவியாளரின் பணி நேரத்தை நிர்ணயிப்பவர் யாருங்க? தாசில்தார் தான். தாசில்தார் வந்து இவங்களுக்கு ஒரு டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த டைம் தான் அதுக்கு அந்த டைம் ப்ளஸ் நீங்கள் எக்ஸ்ட்ரா டைம் ஒர்க் பண்ணுற மாதிரி வரலாம் சில டைம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மரணம் போன்ற சான்றுகளுக்கு ஆரம்ப தகவலை தருபவர் யாருன்னா அது வில்லேஜ் அசிஸ்டன்ட் தான். ஃபஸ்ட்டு விஏஓக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பார். ஓகேங்களா? வீரச்சேதம் அது போல் சம்பவமெல்லாம் நடந்துச்சுன்னா வில்லேஜ் அசிஸ்டன்ட்டுக்கு தான் அந்த சம்பவம் நடந்ததெல்லாம் தெரியும். அதை வந்து விஏஓக்கு சொல்லுவார். விஏஓ வந்து ஓகே பண்ணி அடுத்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணுவார், ஓகேங்களா? அதுக்கப்புறம் கிராம நத்த லேண்ட் என்பது எதற்கு பயன்படுங்க? கிராம நத்த லேண்டுங்கிறது எதற்கு பயன்படும்னு சொல்லி கேட்டாங்கன்னா குடியிருப்பு, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வில்லேஜ் அசிஸ்டன்ட் யாரிடம் நேரடி கண்காணிப்பில் பணிபுரிவார்னா விஏஓட கண்காணிப்பில் தான். வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு யார் ஹெட்டுனா விஏஓ, ஓகேங்களா? விஏஓ சொல்கிற ஒர்க்கெல்லாம் வில்லேஜ் அசிஸ்டன்ட் சைனு. ப்ளஸ் வந்து அவருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஒர்க் இருக்குங்க. அந்த ஒர்க்கெல்லாம் பார்க்க வேண்டியது அவரோட கடமை, ஓகேங்களா? கிராமத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்தத்தில் உதவும் அதிகாரி யாருன்னா வில்லேஜ் அசிஸ்டன்ட் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார், ஓகேங்களா? அதில் அவரோட ஒர்க்கும் இருக்குது, ஓகேங்களா? நிலம் கடத்தல் மற்றும் எல்லை மாற்றம் போன்ற விவகாரங்களில் முதலில் புலனாய்வு செய்யும் நபர் யாருன்னா வில்லேஜ் அசிஸ்டன்ட்ங்க. நெக்ஸ்ட்டு கீழ்கண்டவற்றில் வில்லேஜ் அசிஸ்டன்ட் பொறுப்பல்லாது எதுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. வருவாய் தொடர்பான விவரங்களை சேகரித்தல் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் வந்து வாக்காளர் பட்டியலை சேகரித்தல், பள்ளி ஆசிரியர்களை நியமித்தல், நிலப்பதிவுகளை பராமரித்தல். நிலப்பதிவுகளை பராமரிப்பது அவரோட இதில் வருங்க. வாக்காளர் பட்டியல் சேகரித்தல்லாம் அவருக்கு ஆட் பண்ண வாய்ப்பு, அவருக்கும் கொஞ்சம் ஒர்க் அதில் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வருவாய் தொடர்பான விவரங்களை சேகரித்தல். வருவாய் தொடர்பான விவரங்கள்னால் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, ஓகேங்களா? பள்ளி ஆசிரியர்களை நியமித்தல் தான் அவருக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதனால் அதுதான் தவறானது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கிராமத்தில் அரசு நலத்திட்டம் ப்ளஸ் போக்குவரத்து அல்லது பட்டியலை தயாரிப்பவர் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவர் விஏஓ தான், விஏஓ அசிஸ்டன்ட், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கிராமத்தில் மரணச்சான்று வெளியிடுவதற்கு முதலில் யார் உறுதிப்படுத்துவார்? யாருங்க? வில்லேஜ் அசிஸ்டன்ட் தான், ஓகேங்களா? வில்லேஜ் அசிஸ்டன்ட் விஏஓக்கு சொல்லுவார், விஏஓ தான் ப்ராசஸ் பண்ணுவார், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நிலம் ஆக்கிரமிப்பு பற்றி முதன்மை தகவலை கொடுப்பவர் யாருன்னா வில்லேஜ் அசிஸ்டன்ட் தான் விஏஓ கொடுப்பாருங்க. அது அப்படியே கன்வே ஆகி போயிட்டே இருக்கு, ஓகேங்களா? நில நிவாரணம் வழங்குவதற்கு கிராமம் வாரியாக பாதிப்பு பட்டியலை தயாரிப்பவர் யாருன்னா வில்லேஜ் அசிஸ்டன்ட் தான். அது பாதிப்பட்டியல் தயாரித்து விஏஓ கொடுப்பாருங்க. நெக்ஸ்ட்டு வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு வழங்கப்படும் முக்கியமான சாதனம் என்னன்னு சொல்லி கேட்டோன்னா சர்வே ரோப்புன்னு சொல்லி ஒன்று இருக்குங்க, அளவு கயிறுன்னு சொல்லி அதுதாங்க. நெக்ஸ்ட்டு வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு வழங்கப்படும் அடையாள ஆவணம் என்னென்னங்க? கவர்மெண்ட் ஐடியுமே பேட்சும் ஒன்று கொடுப்பாங்க, ஓகேங்களா? இதோட வில்லேஜ் அசிஸ்டண்ட்டில் கேட்க அவங்க ஜாப் ரிலேட்டடாக இருக்கிற கொஷின், ஓகேங்களா? இது உங்களுக்கு ரொம்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல் இன்னும் நிறைய கொஷின் இருக்குங்க. வில்லேஜ் அசிஸ்டண்ட்டோட பேசிக் ரோல் பற்றியே நிறைய கொஷின் கேட்க சான்ஸ் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இதே போல் தொடர்ந்து கன்டினியூஸாக வீடியோ போடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே போல் கன்டினியூஸாக போடலாம். ஜென்ரல் கொஷினில் என்ன மாதிரி கேட்கலான்னு சொல்லி 1 or 2 சொல்கிற பாருங்கள். தமிழ்நாட்டில் மிக மிக நீளமான நதி எது? காவிரிங்க. அதே போல் கீழ்கண்டவற்றில் எது திணையல்லன்னு சொல்லி கேட்டால் முல்லை, மருதம், நிறை, நெய்தல்னா மீதி மூணுமே திணைங்க, நிறை முற்றுதான் கிடையாது. இந்திய அரசியலமைப்பு எப்போது அமலுக்கு வந்ததுன்னா 26 ஜனவரி 1950ங்க.
நெக்ஸ்ட்டுங்க, தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை மாவட்டங்கள் உள்ளது? இதெல்லாம் பேசிக்கான கொஷின் தான். ஜிகேலேருந்து வரதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக பேசிக்கான கொஷினாக தாங்க இருக்குது. தமிழ்நாட்டில் மொத்த மாவட்டங்கள் எண்ணிக்கை எவ்வளோ? 38ங்க. அதுக்கப்புறம் கணக்கெடுப்பு 2011 படி இந்தியாவில் எழுத்தறிவு விகிதம் எவ்வளோனா 74.04%ங்க. நெக்ஸ்ட்டு திருக்குறளை முதன் முதலில் தமிழில் அச்சிட்டவர் யாருங்க? அது சொல்லிடுவீங்க. அதுக்கப்புறம் கீழ்கண்டவற்றில் எது புதுமை ஆற்றல்னு சொல்லி கேட்டிங்கன்னா காற்றாலை. இதெல்லாம் ஈஸியானது. ஜிகேலேருந்து வரது எல்லாமே ஈஸியாக தாங்க இருக்குது. நீங்கள் இதுலேருந்து வரது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். உங்கள் ஜாப் ரிலேட்டடாக வர கொஷின் மட்டும் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி இருக்குங்க. மனித உடலில் ரத்தம் சுத்திகரிக்கும் உறுப்பு எதுங்க? சிறுநீரகம். அது எல்லாத்துக்கும் தெரியும். இந்தியா தேசிய கீதத்தை யார் எழுதியதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். எல்லாருமே சொல்லிடுவீங்க. அதுக்கப்புறம் கணக்கு நூல் என்று அழைக்கப்படும் சங்க இலக்கியம் எதுனா திருக்குறளுங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் தலைநகர் எந்த ஆண்டு சென்னை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டனா 1996ங்க. இந்தியாவின் முதலாவது அணு உலை அமைந்துள்ள இடம் எதுனா நீங்கள் தான் சொல்லணுங்க. இது ஈஸியான கொஷின் தாங்க. மறக்காமல் உங்களுக்கு ஒரு கொஷின் கொடுக்குறேன். அப்போ தான் நீங்கள் தெரியலனா ஆன்சர் கூகுளில் செக் பண்ணியாச்சு சொல்லுவாங்க. இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து வில்லேஜ் அசிஸ்டன்ட் ஜாப் ரோல் ரிலேட்டடாக இன்னும் எக்ஸ்ட்ரா கொஷினோட நெக்ஸ்ட் வீடியோவில் வரேங்க. மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்போவுமே உங்களுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸாம் போகும்போது நீட்டான ட்ரெஸ் கோடில் போங்க. உங்களுக்கு கொடுத்த ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு போங்க. ப்ளஸ் உங்களோட பிளாக் ஆர் ப்ளூ எது வேணால் எடுத்துகிட்டு போய்க்கலாம். பிளாக் ஆர் ப்ளூ ரெண்டுமே எடுத்துகிட்டு போங்க. அங்கே எல்லாம் என்ன சொல்கிறாங்களோ அதை யூஸ் பண்ணிக்கிங்க. எக்ஸாம் டைமுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலேயே போகிறதுக்கு பிளான் பண்ணிடுங்க. டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அந்த டைமுக்குள்ளே போகலின்னா உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் அட்டன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி கொஷின் கேட்டாங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே போல் எக்ஸ்ட்ரா கொஷின் போடலாமான்னு சொல்லி உங்களோட விருப்பத்தை மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.